மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்க?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். அமித்ஷா ஒரு கை பார்த்துடலாமா? நான் கேட்கலங்க, நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கேட்டிருக்கிறார். அமித்ஷா அல்ல, எந்த ஷா வந்தாலும், எத்தனை நூறு ஷாக்கள் வந்தாலும் தமிழ்நாட்டை ஆர்எஸ்எஸ் பாஜகவால் கைப்பற்ற முடியாது என்று முதல்வர் மு க ஸ்டாலின் அமித்ஷாவை பார்த்து, மோடியை பார்த்து நேற்றைய தினம் சொல்லியிருக்கிறார். உங்களுக்கெல்லாம் தெரியும், பொன்னேரியில் நடைபெற்ற அரசு விழாவில் தான் முதல்வர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார். குறிப்பாக மோடியையும் அமித்ஷாவையும் மென்ஷன் பண்ணி அவர் வந்து சில விஷயங்களை குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். அது என்ன அப்படின்னா, இப்போ நீட் தேர்வுக்கு எதிர்ப்பு, மும்மொழி திட்டத்தை நிராகரித்திருப்பது, வக்பு வாரிய திருத்த சட்டத்திற்கு எதிர்ப்பு, தொகுதி மறுசீரமைப்பு, இதனால பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்களை ஒன்றிணைத்தது, இப்படி பல்வேறு விஷயங்கள்ல தமிழ்நாடு வந்து ஆர்எஸ்எஸ்க்கு தொடர்ந்து நெருக்கடியை கொடுத்து கொண்டிருக்கிறது. அதனால தான் அமித்ஷா வந்து பதட்டத்தின உச்சியில போயிட்டு பாராளுமன்றத்திலே சொல்றாரு என்ன அப்படின்னா, இந்த முறை தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அது தமிழ்நாட்டில் நடக்குமா? தமிழ்நாட்டில் அது ஒருபோதும் நடப்பதற்கான வாய்ப்பு இல்லை. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, அமித்ஷாவுக்கு தமிழ்நாடு மட்டும் எப்படி தனித்துவமாக சிந்திக்கலாம் இல்லையா? இப்ப நீங்க இந்தியாவினுடைய வேற்றுமையில் ஒற்றுமை, இந்தியாவினுடைய பன்முகத்தன்மையை கட்டி காப்பதில் முன்னணியில் இருக்கக்கூடிய மாநிலம் எது? தமிழ்நாடு. யாராவது மறக்க முடியுமா? நீங்க மாநில சுயாட்சிக்கு எப்போதெல்லாம் பிரச்சனை வருகிறதோ, எப்போதெல்லாம் ஆர்எஸ்எஸ் நெருக்கடி கொடுக்கிறதோ, அப்போதெல்லாம் ஒரு அரண் போல தடுத்து நிறுத்தக்கூடிய கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருந்திருக்கிறதா இல்லையா? அது இப்போது பெருத்த அதிகாரத்தோடு ஆர்எஸ்எஸ் ஒன்றியத்தில் ஆட்சியில் இருக்கும்போது இன்னும் திமிர்தனத்தோடு அதை முட்டி மோதி தகர்த்து கொண்டிருக்கக்கூடிய காட்சி இருக்கிறது. அப்ப அதனாலதான் அமித்ஷாக்கு இது என்னடா இது, எல்லா பெரும்பாலான மாநிலங்களெல்லாம் நம்ம கைகுள்ள கொண்டு வர முடியுது, ஆனால் தமிழ்நாடு ஏன் இன்னமும் தனித்துவமாக இருக்கிறது? மாநில சுயாட்சியை பற்றி பேசுகிறார்கள். சரி, இப்போ அமித்ஷா ஒரு விஷயத்துக்கு வராரு. என்ன, எப்படியாவது குடைச்சல் கொடுக்கலாங்கிறது நம்ம கையில பல ஆயுதங்கள் இருக்கு இல்லையா? ஒன்று, ஒரு மாநிலத்திற்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்காம இருக்கிறது. சரி, கொடுக்காம பண்ணிட்டாங்க, ஆனாலும் தமிழ்நாடு முதலிடத்துல இருக்கு. சரி, கவர்னரை வச்சு குடைச்சல் கொடுத்து பார்ப்போம். கவர்னர் தான் நம்ம கையில் இருக்கிறார் இல்லையா, ஆர்எஸ்எஸ் காரரான ஆர் என் ரவி. ஆர் என் ரவியை வச்சு குடைச்சல் கொடுத்து பார்ப்போம். நீ குடைச்சல் கொடுப்பியா? தோ நாங்கள் கோர்ட்டுக்கு போகிறோம், வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு வருது, மூணு மாசத்துல சட்டமன்றம் நிறைவேற்றிய மசோதாக்கள் எல்லாம் கையெழுத்து போடலாம், நடக்கிறது வேற அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொன்னாங்க. இங்கே அதிர்ச்சி அமித்ஷாவுக்கு, என்ன பண்றதுன்னே தெரியல. எல்லாத்துலேயுமே அடி, அடின்னா அந்த அடி எல்லாம் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் பாஜக ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக தமிழ்நாடு அப்படிங்கிறது வந்து முன்னணியில் நிற்குது இல்லையா? இதை முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான திமுக கூட்டணி இங்கே நல்லா செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் அமித்ஷாவை பார்த்து, மோடியை பார்த்து, ஆர்எஸ்எஸ்ஐ பார்த்து நம்முடைய முதல்வர் கேட்கிறார், ஒரு அமித்ஷா இல்லை, எத்தனை ஷாக்கள் வந்தாலும் இங்கே எதுவும் பண்ண முடியாது. அதே மாதிரி ஒரு கை பார்த்துருணும்னா வாங்க பார்த்துடலாம் அப்படின்னு அவர் சொல்கிறார். கூடுதலாக அவர் சில கேள்விகளை வந்து கேட்கிறார். என்ன அப்படின்னா, ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவே, நீங்கள் நீட் தேர்வில் விலக்கு அளிக்க முடியும் அப்படின்னு சொல்ல முடியுமா? இந்திய திணிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்ல முடியுமா? தமிழகத்திற்கு எவ்வளவு சிறப்பு நிதி கொடுத்திருக்கீங்க அப்படிங்கிறது பட்டியலிட முடியுமா? தொகுதி மறுசீரமைப்பில் தமிழகத்தினுடைய தொகுதி குறையாது அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியுமா? இதுக்கு எதுக்காவது பதில் நேரடியாக சொல்ல தயாரா அப்படின்னு அமித்ஷாவை கேட்கிறார். <laughs> கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்கள். இப்போ இன்னொரு செய்தியை கூட சொல்கிறார். மற்ற மாநிலங்களில் நடக்காத, அதாவது ரெய்டு விட்டு இடிசிபிஐ எல்லாம் கையில் வச்சிருக்கிறார் இல்லையா மோடி, இதெல்லாம் வச்சு வச்சுக்கிட்டு இங்கே இருக்கக்கூடிய கட்சியை ஏதாவது பண்ணிடலாமான்னு பார்க்குறாங்க. நான் இன்னமும் சொல்கிறேன், திமுக என்று சொல்லக்கூடிய கட்சியோ அதில் இருக்கக்கூடிய கூட்டணியோ இவர்களால் பதினொன்று வருடமாக ஆட்சி பொறுப்பில் இருக்கிறாங்க. ஆனால் சின்னதாக அசைச்சு பார்க்க முடியுதா? பிஜேபி என்று சொல்லக்கூடிய கட்சி ஒன்றியத்தில் ஆட்சி பொறுப்பில் இருக்கும்போது திமுக அன்றைக்கு அதிகாரத்தில் இல்லை. அதிகாரத்தில் இல்லாமல் இருந்து அதிகாரத்தில் இன்றைக்கு ஆறு வருடமாக ஐந்து வருடத்தை நிறைவு செய்ய போகிறார்கள். இந்த நேரம் வரையிலும் திமுகவையோ திமுக கூட்டணி கட்சியோ ஒரு சிறு செங்கல் அங்கிருந்து உங்களால் உருவ முடியுமா? ஒரு சின்ன அசைவை உங்களால் ஏற்படுத்த முடிஞ்சிருக்கா? எவ்வளோ பெரிய தோல்வி மோடிக்கும் அமித்ஷாவுக்கும். ஐம்பத்தாறு இன்ச்சு விஸ்வகுரு அது இது எப்போ அவர் நினைச்சா உக்ரைன் போகிற நிப்பாட்டி தமிழ்நாட்டில் ஏதாவது பண்ண முடியுமா? இதான் கேட்குறாங்க தமிழ்நாட்டு மக்கள் கேட்குறாங்க, ஒன்றால் ஏதாவது இங்கே பண்ண முடியுமா? பண்ணி பாரு பாப்பமே அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அதுதான் ரொம்ப முக்கியமானது. அதுதான் தமிழ்நாட்டினுடைய பலம், அதான் தமிழ்நாட்டினுடைய தனித்துவம். மற்ற மாநிலங்களுடைய அதிகாரங்களை அது எல்லாத்துக்கும் சேர்த்து போராடக்கூடிய, எல்லா மாநிலங்களுக்கும் கிடைக்க வேண்டிய சுயமான அதிகாரங்களை அது கொடுத்தாகணும் அப்படிங்கிறதுக்காக முன்னணியில் நின்று போராடக்கூடிய ஒரு மிகப்பெரிய கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு இருக்கா இல்லையா? தமிழ்நாடு இன்னைக்கு முன்னுதாரணமாக திகழ்கிறதா இல்லை? அப்போ இதெல்லாம் சேர்ந்து மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் எல்லாருக்குமே பெரிய சிக்கலாக இருக்குது, ஆர்எஸ்எஸ்க்கு பெரிய சிக்கலாக இருக்குது. இப்போ நீங்கள் பாருங்களேன், ஒரு கூட்டணியை உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த கூட்டணி எவ்வளோ பாடுபடுது தமிழ்நாட்டில். கூட்டணியை உருவாக்கிட்டாரா டெய்லி அடி அந்தர்பல்ட்டி அடிச்சிட்டு இருக்கிறாரு நம்முடைய எடப்பாடி பழனிசாமி. இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான பத்திரிகை, தமிழ்நாட்டுடைய மிக முக்கியமான பத்திரிகையுடைய தலைப்புச் செய்தியே, அமித்ஷாவிடம் அந்தர்பல்ட்டி அடிக்கும் எடப்பாடி, அமித்ஷாவுக்கே அலுவா கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு. ஏன்னா அந்த கட்சிக்குள்ளேயே பிஜேபி கூட கூட்டணி வச்சிருக்கிறார் இல்லையா, நாங்கெல்லாம் இங்கே இருக்கிறதுக்கு விரும்பல, தோல்வி எங்களுக்கு நிச்சயம் அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. எடப்பாடி எப்படி கட்சி நடத்த முடியும்?
எடப்பாடியால் எப்படிங்க கட்சி நடத்த முடியும்? அமித்ஷாவு கூட மோடி கூட ஆர்எஸ்எஸ் கூட கூட்டணி வச்சா இந்த கட்சி இருந்த இடம் தெரியாம போகும். திருப்பூர்ல அழுறான், மக்கள் முன்னாடி கதறி கதறி அழுறான், பாஜக கூட கூட்டணி வச்சுட்டோம்னு அழுறான். அந்த அளவு குமுறல் சமூக ஊடகங்கள் எல்லாம் பார்த்தே அதிமுக வந்து அப்படி கதறானுங்க. அப்போ தெரிஞ்சு போச்சு மிகப்பெரிய தோல்வி இங்கே நிச்சயம் அமித்ஷாவிற்கும் மோடிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் அப்படிங்கிறது. அப்போ அதனால தான் இப்படி இதெல்லாமும் பண்ண முடியுமான்னு பார்க்குறாங்க. ஆனால் முதல்வர் சொல்கிறார், ஒரு கை பார்த்துருவோம், அமித்ஷா இல்லை, எத்தனை ஷாக்கள் இருந்தாலும் தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸ் பாஜகவால் ஒன்றும் பண்ண முடியாது. தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக இந்த துணிச்சலான பதிலுக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க. My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.